ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோல்டு சீட்டு வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ எனக்கு வந்து ஃபெப்ரவரி மந்த் வந்து கோல்டு வந்து சேமிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். ஸோ ஏன் அப்படின்னா, என்னோடய பர்த்டே வந்து வருது. ஸோ அதில் வந்து நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து காம்ப்ரமைஸ் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ ஆஸ் it is எப்போவுமே வந்து நான் சொல்கிற மாதிரி தான், ட்ரெஸ்ஸு வந்து எடுக்க மாட்டேன். ஸோ இருக்கிற ட்ரெஸ்ஸே வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அதே மாதிரி வந்து ஹோட்டல்ஸ்லாம் வந்து போய் சாப்பிட்றது கிடையாது. ஸோ வீட்லேயே வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு வீட்லேயே வந்து குழந்தைங்களுக்கும் ஹஸ்பண்ட்க்கும் வந்து என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி வந்து நான்வெஜ்ஜோ வெஜ்ஜோ வந்து 2-3 ஐட்டம் வந்து நானே வீட்டில் வந்து செஞ்சு கொடுத்துருவேன். ஸோ அந்த ஒரு நாள் வந்து நான் வெளியே போய் சாப்பிடுவேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வீக்கெண்டில் வருது. எப்போவுமே வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து நாங்கள் வெளியே போய் சாப்பிட்றது உண்டு. ஸோ அதனால் வந்து அன்னைக்கு வந்து நாங்கள் வீக் டேஸில் வந்து வர்றதுனால ஸோ ஹஸ்பண்ட்க்கு வந்து லீவ் போட முடியாது. அந்த ஒரு சில காரணங்களுக்காக நான் வந்து இதுவும் ஒரு காம்ப்ரமைஸ் தாங்க, சரிங்களா? அதனால் வந்து வீக்கெண்டுக்கு வந்து நான் வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஸோ the Friday ஒரு நாள் தானே, Saturday Sunday as it is நம்ம வந்து வெளியே போய் என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டாச்சு. ஸோ இந்த பர்டிகுலர் அமௌண்ட்டுக்கு வந்து நான் வந்து கோல்டு சீட்டு வந்து போட்டுட்டேங்க. கொஞ்சம் வந்து கோல்டு ரேட் வந்து கம்மியாயிட்டே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த டைமில் தான் வந்து நான் கோல்டு சீட் வந்து போட்டேன். ஸோ அது வந்து நம்ம வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆல்ரெடி வந்து ஒரு சில வீடு வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்பார்ட்மெண்ட்டாக அதை வந்து இஎம்ஐயாக வந்து போயிட்டுருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து எனக்கு ஒரு வருஷம் முடிஞ்சு ஒரு 2-3 மாதம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு 1 இயர் எனக்கு எப்போவுமே வந்து ஹெக்டிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன் இல்லைங்களா? ஸோ ரொம்ப ஹெக்டிக்கான அந்த டவுன் பேமெண்ட்லாம் வந்து கொஞ்சம் கிளாஷஸ் வந்து இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து நாங்கள் முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து இந்த ஜனவரி மந்த் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குல்ல. ஸோ அதனால் வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் ட்ராபேக்கில் தான் வந்து போயிட்டுருக்கு, மைனஸில் தான் வந்து போயிட்டுருக்கு. இருந்தாலுமே வந்து எனக்கு வேணும், எனக்கு வந்து ஜுவல்லு கோல்டு அப்படின்னா நான் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் பார்ப்பேன், அண்ட் then வந்து யூஸும் வந்து பண்ணிப்பேன். ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு பவுன் வந்து சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து மினிமமாக வந்து என்னோடய வந்து ரெண்டல் இன்கம் வந்து ஜென்ரேட் ஆகிருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த ஒரு வீட்டோட வாடகையை வந்து நான் இஎம்ஐயாக ஜுவல் லோனாக வந்து நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ வேறு எனக்கு ஆப்ஷனே கிடையாது. எதனா ஒன்று பண்ணி தான் வந்து கோல்டை வந்து சேர்த்து வைக்கணும், வேறு வழியே கிடையாது. ஸோ இருக்கிற வந்து காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் கோல்டு எல்லாமே வந்து நான் சேல் பண்ணிட்டேன், அங்கங்கே லாக் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதனால் வந்து கோல்டு ஜுவல்லாக தான் வந்து எடுக்க போகிறேன். ஸோ ஏற்கனவே வந்து நான் வந்து அந்த தாலி செயின் வந்து மாற்றினேன் இல்லையா? ஸோ அந்த டைமில் ஒரு அரை பவுன் வந்து காயின் எடுத்து வச்சுட்டேன். ஸோ இந்த டைம் வந்து சீட்டு போட்டதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு 1லேருந்து ஒரு 1.25 பவுன் கிட்ட வந்து வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து நான் வந்து ஒரு ஃபேன்சி நெக்லஸ் மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் வந்து நான் வந்து இந்த இது வந்து போட்டிருக்கேன். சரிங்களா? இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து ரீசெண்டாக வந்து ஒரு கம்பல் வந்து அரைஞ்சிச்சு. ஸோ அண்ட் then வந்து ஒரு 18 கேரட்டு வந்து கோல்டும் வந்து காயினாகவே வந்து இருக்குது. ஸோ மேபி வந்து அந்த ஃப்யூச்சரில் அந்த 2 கிராம் காயினும் அதுக்கப்புறமா அந்த அரை பவுன் வந்து அந்த கம்பலும் வந்து மேபி கூட கொஞ்சம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு 2 பவுன் கிட்ட வரும். ஸோ அந்த ஃபைனல் இனிஷியல் ஸ்டேஜஸில் 1 இயர் ஆனால் வெயிட் பண்ணணும். எனக்கு வந்து 12 மந்த்ஸ் வந்து ஸ்கீம் வந்து போயிட்டுருக்கு. 1 இயர் வந்து வெயிட் பண்ணணும். ஸோ 1 இயர் வெயிட் பண்ணும்பொழுது அந்த கோல்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் அதை வந்து அது கூடயே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதா, அப்படி இல்லைன்னா வந்து தனித்தனியாக வந்து சின்ன சின்ன பொருளாக வந்து எடுக்கலாமா அப்படின்னு வந்து கொஞ்சம் யோசித்து தான் வந்து எடுப்பேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து இன்னொரு பிளானும் இருக்குது. ஸோ ஒரு 1லேருந்து 1.25 பவுனில் வந்து இந்த நெக்லஸ் வந்து சரி வரல அப்படின்னா, ஷார்ட் நெக்லஸ், அதான் ஃபேன்சி நெக்லஸ் வந்து சரி வரல அப்படின்னா இந்த பேங்கிள் வந்து பேங்கிளும் வந்து எடுக்கலாம் அப்படின்னு தான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதர்வைஸ் வந்து 1 பவுனில் வந்து எனக்கு வேறு என்ன எடுக்கிறதுன்றது வந்து தெரியல. அதனால் 1 பவுனில் வந்து இதுதான் வந்து நான் என்னால் எடுக்க முடியும் அப்படின்னு வந்து இப்போதைக்கு இது வந்து ஓகே அப்படின்ற மாதிரி யோசித்து வச்சுருக்கேன். சரிங்களா? ஸோ உங்களுக்கு என்ன பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் டிஜி கோல்டில் வந்து போடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து நான் வந்து மே மாதம் வந்து போடலாம் அப்படின்னு வந்து ஏப்ரல் எண்டு, ஏப்ரல் 30 தான் வந்து எங்களுக்கு வந்து மேரேஜ் டேட் ஆனிவர்சரி. ஸோ அதனால் வந்து மே மந்த்து 1, மே 1ஆம் தேதி போல் அது வந்து போடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் வச்சுருக்கேங்க. நான் வந்து அது வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து நான் வீடியோஸ் வந்து நான் போடுவேன். ஸோ இப்போ வந்து எனக்கு அக்குமுலேட் ஆயிருக்க கோல்டு வந்து எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 1.5 கிராம்ஸ் வந்து எனக்கு சேர்ந்துருக்கு. 1.5 கிராம் கிட்ட நான் வந்து இப்போது அட் ப்ரெசண்ட்டாக வந்து ஃபெப் 1 வந்து போட்டேங்க. சரிங்களா? ஸோ இது வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து இருக்காது. 12 மந்த்ஸுக்கு வந்து எனக்கு 12 கிராம் வந்து சேராது. கண்டிப்பாக வந்து அது ஷியோராக தெரியும். ஏன்னா வந்து இப்போயே வந்து கோல்டு ரேட் வந்து இவ்வளோ விற்குது. அது போக போக வந்து எனக்கு கோல்டு ரேட் வந்து அதிகமாக தான் வந்து வரும். அதனால தான் வந்து நான் 1 பவுன் வந்து டார்கெட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு மேலே வந்து வந்தால் ஓகே தான். அதுக்கு கம்மியாக போச்சுன்னா நம்மளுக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக ஆகிடும். அதனால் வந்து நான் ரொம்ப வந்து அது பெருசாக வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இல்லை. கோல்டு ஓகே, ஒரு சேவிங்ஸ் இருக்குது அப்படின்றத மாதிரி போயிட்டுருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டிஜி கோல்டில் வந்து பண்ணலாம் அப்படின்னும் பிளான் இருக்குது. நான் ஹஸ்பண்ட்டை கேட்கல. பட் இதுவே வந்து கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக தான் வந்து போட்ட மாதிரி தெரியுது. பார்க்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 4 to 5 months கழித்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆகும். மேபி வந்து மே மந்தில். ஸோ அந்த டைமில் வந்து நான் வந்து எதனா ஒன்று கண்டிப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ கோல்டு பேசிஸாக வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ அந்த டைமில் வந்து ஏதாச்சும் ஒன்று காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒன்று வந்து பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஆனிவர்சரிக்கு வந்து இதே மாதிரி தான் வந்து சாப்பாடு யாருக்குன்னா வந்து செஞ்சு கொடுப்பேன். ஸோ ஆஃபீஸில் வந்து ஒரு 10-15 பேருக்கு வந்து ஃபுட்டு வந்து வீட்டிலே வந்து வாங்கிட்டு வந்துட்டு எல்லாமே வந்து செஞ்சுட்டு அவங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ அதிலேருந்து நாங்களும் வந்து சாப்பிட்டுப்போம். ஸோ இதான் வந்து போயிட்டுருக்குது. அந்த டைம் வந்து பர்டிகுலராக வந்து நாங்கள் எதுவுமே வந்து செலிப்ரேட் பண்ண மாட்டோம்.